கோமாளி கோமாளியா.
வேண்ட போற.
கோமாளியா கோமாளியா. நல்ல போஸ் கொடுக்கணும். சித்தப்பா இங்க பாரு, இங்க பாரு, போஸ் கூட.
ஐயோ வாயெல்லாம்
ஆ சூப்பரா சூப்பரா. ஆ அப்படியே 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 அப்படியே. முத்தா கூட.
அண்ணா.
என்னடா பணத்துக்கு மண்ணு தள்ளுற மாதிரி தள்ளிட்டு இருக்கிற?
என்ன சொல்லு மத்தாளோ
ஆஹா, ஏடா குற்றாலம்
மாமா?
வா கண்ணு.
பிள்ளை என்ன சொல்லு? பிள்ளை எருமை
எப்படி
எருமையா?
தாளம் வாத்தவதே.
ஏன் மத்தலக்கார மாமாய், நான் சபை நாடி வந்திருக்கும் பொழுது என்கிட்ட பேசுறதுக்கு யாருமே காணுமே.
எருமை? ஓய் ஓய் ஓய், சரி. ஆ, ஐயோ, நீ ஏன் அப்படி நினைக்கிற?
மாமா கோபி மாமா,
முக்கிய முக்கியமான வேலை.
ஏன் அப்படி நினைக்கிற?
இங்க வா மாமா,
ஆ,
அருமையான அருமையான பையன் இருக்கிறான்.
அருமையான பையனா?
ஆமா,
ஆமா ஆமா வரோம்.
இங்க வா சாமி. கோபி
ஏண்டா
ஏன்னா ஏன்னா அப்படியே நாயாட்டம் ஓட பண்ணிக்கிற தாயாளி.
ஏய் ஏய்,
ஓய்,
அந்த பைத்தியக்காரங்கிட்ட துணி புடுங்கிட்டு வந்துட்டானா?
ஏண்டா ஏண்டா என்ன என்னடா இது? அட பழம் சாப்பிடுவான் நாட்டுருக்குது, பசிக்க மாட்டிருக்குதுப்பா. எத்தனை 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 இல்லை நான் திங்கிறதில்ல. சரி விடு, ஆசை இந்தா. ஏண்டா ஏன் பழம் திங்காம தொழி திங்கிற?
என்னடா பைத்தியமா?
இதுதானே தத்து.
தத்தா அதானா தத்து.
டேய்
இந்தா.
கோபி
ஓய்
இங்க வா,
வரேன். ஏண்ணா
எனக்கு பவுது வலிக்கும், நீ கொஞ்சம் தின்னு.
எதுக்கு நான் அவர் வலிச்சு சாவறதுக்கா? ஏன்டா கூப்பிட்டேன்?
இந்த ஏங்காயி,
மூங்காய் நான் திங்கிறதில்ல.
அட தேங்காயிடா.
தேங்காய் நீதான் தின்னுடா.
யாரோ கூட்டத்துல
கோபி
ஏன்னா
நம்மளை பத்தி ஏத்த
நான் என்னன்னு ஏத்துறது உன்னை பத்தி? என்னமா சொல்றது அவனை பத்தி? அம்மா நல்லா போயிட்டு போயிட்டாரு ஆளு.
ஓய், ஆ ஆ
தம்பி
ஏண்டா ஏண்டா குப்பை தொட்டியாடா அது?
நடுக்கடல நாற்பது ஏக்கரா.
நடுக்க நாற்பது ஏக்கரா? அதை ஏன்டா கவுரு போட்டு இது பண்ணிருக்கிற? நான் இப்படி அடிக்கிறேன்டா.
நடுக்கடல நாற்பது ஏக்கரா, ஆகாயத்துல அறுபது ஏக்கரா,
ஆ அறுபது ஏக்கரா,
நூறு ஏக்கரா சொந்தக்காரன்.
ஆ அம்மா
ஏத்து
ஓய்,
ஆகாயத்துல அறுபது ஏக்கரா.
ஆகாயத்திலையா?
ஆமா.
ஆ அட ஆகாயத்திலேயே அறுபது ஏக்கரா இருக்குதா?
அப்புறம்டா
போயா
கூப்பிட்டு தோல் விக்கிறவன் நான் சொல்றேன்.
போயா.
போடுறா
எங்க சாமி போவ?
ஆ கொல்றா
எங்க எங்க சாமி போவ?
கொல்றா.
கொஞ்சம் வந்தா டேஜில் இருக்க மாட்டியா?
ஆ அது அப்படி அந்த பேரு. ஆஹா, அச்சோ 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 போச்சுடா. அப்பதான் அதான் செல்லு போச்சுடா.
எடு இல்லடு எப்படா இதுதான் வெளியே
போயாலே.
தென்பருமா? சரி, அங்க ஒரு பத்து பங்களா. நகரத்துக்கு போனா அங்க ஒரு ரெண்டு இருக்குது.
டேய், அங்க பாத்ரூம் மேல இருக்க கேன புண்டை.
யாரு சொன்னாங்க
பாத்ரூம்ன்றா தாயலு பங்களாடா.
அங்க இருக்குது.
சரி, இன்னைக்கு இவன் மண்டை
அதனால போற பக்கம்லாம் உனக்கு பங்களா இருக்குதுமா? சரி சரி, தெரியாது
தாயலு பொறுக்குடா.
சொல்றல சொல்றல
ஏன்டா அப்படி?
போனி புண்டையை மட்டும் போனி ஒண்ணும் சொல்லாத. அப்படியே புளுத்தி வேஷக்காரன்.
லைட் பக்கத்துல இருக்கிற கூதினி.
ஐ ஐ ஐ ஏடா
ஆயா போ. ஆ
ஏய் வாடா.
ஆ
என்னடா ஒம்பாதா நீ
ஏய் அவங்க இருக்கிறாங்கடங்க.
ஆ ஆமா.
பண்றாங்க?
இல்ல உள்ள
ஏய் விடு, ஏ விடு, சொல்லு. என்னடா குப்பை தொட்டியா?
ஒரு செல்ல பார்த்தா அப்படிதான்.
குப்பை தொட்டி மாதிரியா
எல்லாம் எங்கடா இன்னொரு ஷாட்டை
இருந்தாலும்
போடுற வேஸ்டா
என்னடா அப்படின்னா?
ஒரு வாடி ஆகுதுடா. ஏறுவாடி
அப்படியா? கருமாந்திரம் என்ன அப்படி வாய்கள்?
கண்டாரோட்டு போயின. ஏய், பிள்ளை கட்டி எப்படி பேசணும் என்ன பண்ணணும் தெரியாதாடா உனக்கு? ஆ
முன்ன பின்ன செத்து இருந்தா சுடுகாடு தெரியும், புதுசா பார்த்தா எப்படி?
இல்லடா, சந்தோஷமான பிள்ளை. அப்படியே பாக்குறது எப்படி பிள்ளை? மஞ்ச காட்டு மைனா மாட்டோம்.
டெல்லி டெல்லி அருமையாட்டம்.
ஏன்னா டேய், பிள்ளை சதுவுதாரண பிள்ளை இல்லை, எல்லாம் நாங்க அமெரிக்காவில இருந்து கூப்பிட்டு வந்துக்கிறோம்.
அத பிள்ளை பேரிக்கா பிள்ளையா?
அமெரிக்கா பிள்ளைடா, அமெரிக்கா. நல்லா பாட்டுல பாட்டுல எடுத்து விடு.
கண்ணு
ஓய் செல்லு செல்லினம் இப்படி மல்லிகை பூவாட்டம் வாழை தண்டாட்டம் வந்து நிக்கிறனே, இப்படி பைத்தியக்காரனாட்டம் நீ நிக்கிறிய கருமாந்திரம் எல்லாம்.
சளி சிந்தி கீழே போட சத்து உறைஞ்சு போயிருமாயா?
அப்படியா? சரி நக்கு நக்கு. இருந்தாலும் ஆமா, உனக்கு ஏதாவது ரசிக்க தெரியுமா?
ஆயா நான்லாம் கிடைக்காத கொடுமை ஒண்ணுதான், அருமையா நசுக்குவேன்.
ஆ ஏய், நான் நசுக்கிறது கேட்கல, ரசிப்பு
அப்படின்னா
பாட்டு நீ பாடுவாயா?
எனது தோலு வாய்.
உனக்கு பாட தெரியுமா?
ஓய்
பாடல் பாடல்.
வேலை வேலை
ஏய்
கடவுள்
வாரான பாட்டு.
பழச்சில வாராயோ வல மீன், வாராயோ வல மீன், கேளாயோ எந்த கதையே, கேளாயோ எந்த கதையே, ஆசை உள்ளது சொர, வீச உள்ளது எற, கிணத்துல இது கெண்ட, உங்க அக்காளுக்கு எந்த சோறு?
ஆமா.
அட இவ கைய பார்த்தா போட்டா
ஐயாவா?
ஏத்த மக போல இருக்க, ஏ மாமா மக போல இருக்க, கையோர கையை வச்சு அழகு பார்ப்பேன், இவ மூஞ்ச பார்த்தா
என்ன மூஞ்சிமா ஏன் மூஞ்சியா?
ஏத்த மக போல இருக்க, என் மாமா மகா போல இருக்க,
மாமா மக
நான் மூஞ்சார மூஞ்சி வச்சு அழகு பார்ப்பேன்.
பாத்துக்க அழகா.
சூப்பர்ரா.
ஆ ஏய் ஏய்
ஏய் ஏய் இதெல்லாம் தப்பு. ஏய் ஏய் யாரா
ஏண்டா
போய்
என்னடா அத்தை மகன் மாமகன் பாடிட்டு என்னடா சமாச்சாரம்?
அதெல்லாம் வேண்டாம் உடுப்பா, நான் சொல்லுவேன். இந்த பிள்ளை பனியில பிடிச்சி உள்ள கரகரன்னு சுத்தி எரியுவா. இது எவ்வளவு பம்பு இல்ல, நானே ஒரு கழட்டி, எனக்கு மேல கழட்டியா இருக்கிறேன்.
சொல்றா?
என்ன நினைச்சா அவளை பத்தி?
ஏய் ஏன் அப்படி அழுவுறா?
அம்மா தாயே ஆயா என்ன பெத்த,
ஏண்டா இங்க எங்கடா கடிக்கிற? ஏன் என்னாச்சு? அட அழுவாத அழுவாத அழுவாத. ஐயோ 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 அழுவாத அழுவாத.
ஏய் ஏன்டா அழுவுற அப்படி?
அடாடாடாடா, ஏன்டா வாய் வவ்வாலாட்டு போகுது? ஏன் அப்படி அழுவுற தேம்பி தேம்பி?
எனக்கு அஞ்சு வயசு இருக்குமாயா.
சரி
இது என்ன ஐஸ் வண்டி ஆரணியா?
என்ன ஆயா பழைய கல்யாணம் போகுது.
பழைய துணி.
எனக்கு அஞ்சு வயசு இருக்குமாயா.
ஆ
எங்க மாமூட்டு பிள்ளைய நானும் எங்க போனாலும் ஒன்னா.
ஆ ஆ ஏ இந்த வேலை வச்சுக்கிட்டு நான் கை உடச்சி போடுவேன்.
ஆயா நான் கவலையில இருக்கிறேம்மா.
ஆ ஆ ஆ
ஒரு ஆறுதலுக்கு
ஆறுதலுக்கு நெசமாலுமே கை உடச்சி போடுவேன்.
ஏ கை மண்டியாய் போயிரு அப்புறம்.
சொல்லு.
இல்ல, ஒரு ஆறுதல் மணி தப்பா எடுத்துக்காத, நான் எல்லாருமே
ஏண்டா ஆறுதலுக்கு கை இங்க வைக்கலாம், சரி இங்க வைக்கலாம், அது என்ன கொண்டு போய் அங்க வைக்கிற?
சரி விடுமா, ஒரு ஆறுதல் தானே.
அது என்ன முட்டு சேவுரா? ஏ கையா.
ஏமா சிவன் போட்ட குழி எவன் போட்டா என்ன? ஆண்டவன் சொத்த ஆளுக்கு ஒரு குத்தாயா. குதியா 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 குதியா.
ஐயோ இளவெல்லாம் என்னன்னு சொல்லி தொலையேண்டா. ஏன்டா அப்படி அழுவுற? மல்லா மல்லா
சொல்றா மலான்னு.
ஏன்டா அழுவுற?
எனக்கு அஞ்சு வயசு இருக்குமாயா.
ஆ ஆ
நானும் எங்க மாமூட்டு பிள்ளையோ அந்த பிள்ளைய நான் கட்டிக்கலான்னு நினைச்சேன், அந்த பிள்ளை என்ன கட்டிக்கலான்னு நினைச்சது.
ஆ ஆ ஆ
எங்க மாமனார் என்ன பண்ணா, யாரை பார்த்தாலும் சரி, நான் உனக்கு பண்ண தானே, நான் உனக்கு பண்ண தானே, நான் உனக்கு பண்ண தானே.
என்ன பண்ணா? ஆ ஆ ஆ ஆ சரி, உங்க மாமா இப்படிதான் சொன்னானா?
சரி தள்ளி நில்லாயா அப்படின்னு சொல்லி எல்லா தேடி ஐயாக்கி போட்டு வாங்கி தின்னுட்டான் எங்க மாமங்காரன்.
ஆ ஆ ஆ நல்லா திட்டியும் ஆனா கொடுத்து வாங்கிட்டுங்கிற மாதிரி.
உன்னை இப்ப கேட்டாங்களா அவ்வளவு அவரை கூட்டியா? எல்லா திடீர்னு சொல்லி தெளிவு கிழவு சாராயம் கிராய் வாங்கி குடிச்சு விட்டான்.
ஆ ஆ ஆ
எல்லாம் கடன் கொடுத்து எல்லாம் வந்து வாசப்படி முன்னாடி நின்றுக்கிட்டாங்க.
நின்றுட்டாங்க.
பிள்ளைய அறுத்து கூறு கட்டினா ஆளுக்கு இவ்வளவு கறி தேராது.
ஆ அடா அடா ஆ குடு.
டேய் கொடுத்தா பொண்ணை கூட, இல்லைன்னா பணத்தை கூட நிக்கிறாங்க.
அடா அடா
அன்னைக்கு எங்க மாமனார் அன்னைக்கு புறவாசல் வழியா பிள்ளையை கூட்டி ஓடினவன்.
ஆ ஆ
மாமா எங்க இருக்காருன்னு தெரியல, பிள்ளை எங்க இருக்காருன்னு தெரியல.
அடா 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 அதான் அப்படி அழுவுறியா?
சின்ன வயசாயா.
சின்ன வயசு.
ஆனா
சரி, எப்படி அடையாளம் கண்டுபிடிப்ப?
அது எனக்கு நல்லாவே தெரியுமாயா.
எப்படி தெரியும்?
எங்க மாமோட பிள்ளைக்கு ரெண்டு காலு சந்தில கட்ட வரல சோடு ஒரு மச்சம் இருக்குமாயா.
ஆ மச்சம்மா?
ஆமா, எங்க காட்டாயா நீ எங்க மாமா.
ஆ மச்சமா இருக்குது நாயா. அடா மச்சம் இங்கே.
அம்மா அம்மா உன் காலில் கூட உழுவுறேன் ஆயா, ஆயா உன் காலில் கூட உழுவுறேன் சாமி, எங்க காட்டு.
ஓய். ஆ சரி சொல்லு என்னன்னு. ஆனா அடையாளம் இப்படி இருந்தா எப்படி கண்டுபிடிக்கும் நாயா?
அதனாலதான் எந்த பிள்ளைய பார்த்தாலும் சரி உடனே மச்சத்தை காட்டும்.
ஏ இங்கெல்லாம் மச்சமே இல்லை, ஒண்ணும் இல்லை. வா. இருந்தாலும் கண்ணம்மா
அம்மாவுக்கு வர்ற வாய் குதிரை குதியாட்டம்.
உனக்கு என்ன யானைக்குரிய?
இவன் மறுபடியும்
ஏய்
அம்மா ஐயோ உங்ககிட்ட அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது போதும்.
டேய், இருந்தாலும் ஆனா ஏ நெசமாலுமே உன்னை கொல்றதை விட வேற வழி இல்லை.
ஏய் ஏய்
கையே
ஆ ஓ
நாயா
நீனு கேள்ற.
ஓ
ஏங்க வா. சரி, ஆங்கிறது என்னது அது?
அது பழக்க தோஷமா, அது பின்னாடி வரட்டும்.
என்ன பழக்க தோசை? வாடாங்க.
ஏய் மூடு நீ
இருந்தாலும் எடுத்து விட்றா.
எடுத்து பின்னாடி போயா. என்னம்மா இப்படியேதான் நகலாம் பாரு,
எடுத்து விட்டு எடுத்து விட்டு.
என்ன எல்லாம் இப்படி சரிஞ்சுக்கிட்டு போகுது. வரும்போது ஒரு பொறாக வாங்கி போட மாட்டேன்.
என்னத்துக்கு?
என்ன இப்படி என்ன கிளவி தொங்குற மாதிரி தொங்கிடுச்சு.
ஏ என்ன தொங்குது?
சொன்னா உடனே கரகரன்னு சட்டையை பிடிச்சி உள்ள தூக்கி எறியுவ. ஏவல வம்பு.
இருந்தாலும் அநாக பிறந்த அப்பன்மார்களும்
ஆமா, அவங்களுக்கு நான் கொடுத்தேன்
அந்த கும்பிடாடா.
என்னத்த?
வணக்கம்.
சரி சரி
ஏறி நான் நாம தான் கொண்டு போய் சேர்த்து போடுவேன்.
செல்லம்மா.
ஏய் நீனு கேள்ற.